கண்ணாளனே, எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. கண்ணாளனே.
போமா மோனே.
ஆ, போவோமா.
என்ன வெளியே ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்து?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, போவோம் நம்ம.
கண்ணை எல்லாம் நல்லா செவத்து போய் இருக்குதே.
இப்போ மட்டும் அம்மா டைம் வந்ததை சொன்னோன்னா வெளியே போக முடியாது. அதனால அப்புறமா பார்த்துக்கலாம் இவனை. நம்ம இப்போ வெளியே போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஏதாச்சும் பட்டிருக்கோம். நீங்கள் வாங்க ஃபர்ஸ்ட், நம்ம வெளியே போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வருவோம்மா.
சரி மோனே, போயிட்டு வெளியே சாப்பிட்டுட்டு வந்துடலாம். இந்த சந்தோஷத்தை நம்ம கொண்டாடாமல் இருக்கவே கூடாது.
இங்கே ரோஷனுங்கிறது யாரு? ஆ சார், அது நான் தான். நடடா ஸ்டேஷனுக்கு.
சார், இவனை எதுக்கு ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போகிறீங்க?
சொல்லிட்டே இருக்கேன், நீ என்ன பார்த்துட்டு நின்றுட்டு இருக்க? ஸ்டேஷனுக்கு வாரியா இல்லை நான் என் ட்ரீட்மெண்ட்டை காட்டி உன்னை கூட்டிட்டு போட்டுமா? நானே வாரேன் சார். கான்ஸ்டபிள்ஸ், இவன் கையில விலங்கு போடுங்க. Yes sir.
Sir, குற்றவாளி மாதிரி விலங்கெல்லாம் போட சொல்கிறீங்க. நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்பு சார். விசாரிக்காமல் இந்த மாதிரியெல்லாம் விலங்கு போடக்கூடாது.
சட்டத்தை பற்றி யாரும் எனக்கு கிளாஸ் எடுக்க வேண்டாம். இவனை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். சம்பவம் நடந்த இடத்துல யார் நின்னா? சார், நான் தான் சார் அங்கே நின்னேன். என்ன நடந்ததுப்பா, தெளிவா சொல்லு. சார், என் ஃப்ரெண்டோட ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வீட்டுக்கு திரும்பிட்டு இருந்தேன். அந்த வழியில் ஒரு சின்ன டீ கடை இருக்குதுல்ல சார், அந்த டீ கடையில இருந்து தான் டீ குடிச்சு நின்னேன். அப்போ அந்த பொண்ணு ரோடு கிராஸ் பண்ணிட்டு இருந்தா. ரோடு கிராஸ் பண்ணுற டைமில் எந்த ஒரு வண்டியுமே வரல. அவள் நடு ரோட்டுக்கு வந்த டைமில் அங்கேருந்து லாரி ரொம்ப ஸ்பீடாக வந்து இடிச்சு அவளை தள்ளிட்டு உடனே கிளம்பிட்டு சார். அந்த இடத்துல நின்று அந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு எதுவுமே பார்க்கவே இல்லை. லாரியோட நம்பர் எதுவும் இருக்கா? ஆ சார், நான் அந்த லாரியோட நம்பரை உடனே ஃபோட்டோ எடுத்துட்டேன் சார். Very good. சரி, அந்த லாரியில் இருந்த டிரைவர் இவனா? இல்லை சார், அந்த டிரைவர் இவன் இல்லை, வேற யாரோ ஒருத்தங்க இருந்தாங்க.
சார், அவங்களே சொல்கிறாங்கல்ல சார், லாரியில் என் பையன் இல்லை, வேற யாரோ ஓட்டியிருந்தாங்கன்னு. அப்புறம் எதுக்கு சார் இவனை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கீங்க?
நான் விசாரிச்சுட்டு இருக்கிறேன்ல, அப்புறம் எதுக்கு குறுக்க குறுக்க பேசிட்டு இருக்கீங்க? வாயை மூடிட்டு இருங்க. சரிப்பா, டிரைவர் இவன் இல்லை, அப்போ எதுக்கு இவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க?
இவன் மேலே தான் சார் எனக்கு சந்தேகமாக இருக்குது. அதான் நான் இவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
அது ஏமா இவன் மேல உங்களுக்கு சந்தேகமா இருக்குது? இவனால உங்க பொண்ணுக்கு எதுவும் ப்ராப்ளமா?
இவனுக்கு தான் சார் என் பொண்ணை நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னே கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தோம். இவனும் இவனோட அம்மாவும் சேர்ந்து என் பொண்ணுக்கு நிறைய டார்ச்சர் பண்ணி அவளோட நகையும் பணத்தையும் எடுக்கலான்னு பார்த்துருக்காங்க. அப்புறமா என் பொண்ணு உயிர் தப்பிச்சு எப்படியோ வீட்டுக்கு வந்துட்டா சார். இப்போ கோர்ட்டில் டிவோர்ஸ் நடந்துட்டு இருக்கு. என் பொண்ணு இது வரைக்கும் வீட்டுக்கு வந்ததுல இருந்தே இவனும் இவனோட அம்மாவும் எங்களை யாரை பார்த்தாலுமே கண்ணில் காணவே விட மாட்டாங்க சார். எப்போ பார்த்தாலும் கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறதும் எங்களை டார்ச்சர் பண்ணுறதுமா ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க சார்.
இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ டார்ச்சர் கொடுத்துருக்காங்கல்லாமா, நீங்க ஏன் இன்னும் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணல?
சார், நாங்கள் பொண்ணை பெற்றவங்க. ஏற்கனவே இவன் என் பொண்ணை ஊர்ல எல்லாம் தப்பு தப்பாக சொல்லி வச்சுருக்கான். இன்னும் போலீஸ் ஸ்டேஷன் அது இதுன்னு வந்தால் ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு பயந்து தான் சார் அப்படியே நாங்கள் இருந்துட்டோம்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதாம்மா. ஆனால் அந்த லாரி டிரைவர் இவன் இல்லைல்ல, அப்புறம் எப்படி இவன் மேலே நாங்கள் ஆக்ஷன் எடுக்க முடியும்? சார், டிரைவர் வேணா இவன் இல்லாமல் இருக்கலாம். இவன் ஒருத்தனுக்கு 2 லட்ச ரூபாய் காசு கொடுத்து அவனை வச்சு தான் சார் இடிச்சிருக்கான். அதுவும் இல்லாமல் அந்த லாரி இவங்க ரெண்டு பேரோடது கிடையாது, அதை வாடகைக்கு தான் சார் எடுத்திருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? சார், அந்த லாரி நம்பர் மூலமாக தான் இந்த டீட்டெயில்ஸ்லாம் கிடச்சிது. அந்த நம்பரை வச்சு ட்ரேஸ் பண்ணி பார்த்தப்போ தான் சார் தெரியுது இது வாடகை லாரி அப்படின்ட்டு. அது யார் பேரில் ரெஜிஸ்டர் ஆகி வாடகைக்கு எடுத்திருக்காங்கன்னு பார்த்தா இவன் வச்ச அந்த ஆள் மூலமாக தான் சார். அந்த ஆள் என்ன பண்ணியிருக்கான்னா இவனை மாட்டி விடுறதுக்காக ஆதார் கார்டுக்கு இவன் ஆதார் கார்டு நம்பரை எழுதி வச்சுருக்கான். அது மூலமாக தான் சார் இந்த டீட்டெயில்ஸ்லாம் தெரிய வந்தது. எல்லாம் ஓகே தான். ஆதார் கார்டில் இருக்கிற நம்பர் இவனோடதுன்னு எப்படி கன்ஃபார்மாக சொல்கிறீங்க?
டிவோர்ஸ் நோட்டீஸில் இவனோட ஆதார் நம்பர் இருக்கும் சார். அந்த நம்பரையும் இந்த நம்பரையும் கம்பேர் பண்ணி பார்த்தா ரெண்டுமே சேம் நம்பர் தான்.
நீங்கள் சொன்ன எல்லா எவிடன்ஸும் இமிடியேட்டாக சப்மிட் பண்ணுங்க. ஆ சார், அப்புறம் இன்னொன்று என்னென்னா இவனை தேடி நான் இவனோட வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ இவனும் இவனோட அம்மாவும் அந்த லாரி இடித்ததை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க சார். அதை நான் என்னோடய ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த எவிடன்ஸையும் சப்மிட் பண்ணுறேன் சார். அதுவும் இல்லாமல் இவன் ஒருத்தங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுத்து இடிக்க வச்சான் இல்லையா, அவனையும் நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கோம் சார். ரெண்டு பேரும் சூப்பராக வேலை பார்த்துருக்கீங்கப்பா. போலீஸ் கையில் வந்ததுக்கு அப்புறமா தான் கேஸை நாங்கள் தேடி கண்டுபிடிப்போம். ஆனால் நீங்கள் கண்டுபிடிச்சி ஆதாரத்தை கலெக்ட் பண்ணிட்டு எங்ககிட்ட இவனை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. நாங்கள் இவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்ததும் டிலே பண்ணாமல் இவனை கையோட கூட்டிகிட்டு வந்து ஆக்ஷன் எடுத்ததுக்கு நாங்கள் தான் சார் உங்ககிட்ட thanks சொல்லணும். கான்ஸ்டபிள்ஸ், இவனை பிடிச்சி ஜெயிலில் போடுங்க. Yes sir. என்னையே ஜெயிலுக்கு அனுப்பிட்டியாடா நீ? உன்னை நான் சும்மா விடுறேன்னு மட்டும் பாரு.
சார், என் பையனை ஜெயிலுக்கு அனுப்பி நீங்கள் ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்க. நான் என் லாயரோட வந்து என் பையனை வெளியே எடுக்கிறேன்.
<laughs> என்ன போலீஸே நீ மிரட்டி பார்க்குறியா? நீ எவ்வளோ பெரிய லாயர்னாலும் கூட்டிட்டு வா. ஆனால் உன் பையனை இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு வெளியே வர விடாதபடிக்கு நான் பார்த்துக்கிறேன்.
அதையும் பார்க்கலாம்.
சரிப்பா, அந்த லாரி டிரைவர் எங்கே இருக்கான்? சார், அவன் தப்பிச்சிடக்கூடாதுன்னு வெளியே கான்ஸ்டபிள் சார்கிட்ட சொல்லி அவனை அதில் பார்த்துக்க சொல்லி விட்டுட்டு வந்திருக்கோம் சார். குட் ஜாப்பா தம்பி. சரிப்பா, அவனை வர சொல்லு. சார், இவன் தான் அது. ஏண்டா டேய், ஒருத்தன் காசு கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணுவியா? சார், தெரியாம பண்ணிட்டேன் சார். எனக்கெல்லாம் எந்த தண்டனையும் கொடுத்துடாதுங்க சார். ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு தெரியாம பண்ணுனியா? ஒரு பொண்ணோட உயிரெடுக்க சொன்னா எடுத்துருவியாடா நீ? அப்போ தெரியல சார். அந்த பிள்ளைய இடிச்சதுக்கு அப்புறமா தான் எனக்கே ஒரு மாதிரி இருந்து.
ச்சே, இவனை போய் இடிக்க வச்சிருக்கான் பாரு, எல்லாத்தையும் உளறிடுவான் போலல. சார், இவன் தான் அந்த லாரி டிரைவர். நாங்கள் எப்படி நம்புறது? இவங்க காசு கொடுத்து இவனை நடிக்க சொல்லியிருக்கலாம்ல.
இங்க பாரு, வயசுல மூத்ததுனால வாயை மூடிட்டு அமைதியா இருக்கேன். குறுக்க பேசினேன்னு வச்சுக்க, உன்னை பிடிச்சி ஜெயில போட்டுருவேன். சரி, நீ நடந்ததை சொல்லு. சார், நான் வெளியூர்ல இருந்து வந்திருக்கேன். இங்க சின்ன சின்ன வேலைகளை பண்ணிட்டு ஒரு 2 வாரத்துக்கு ஒருக்கா வீட்டுக்கு போயிட்டு வருவேன் சார். மேற்கொண்டு சொல்லு. சார், நான் லாரி நல்லா ஓட்டுவேன். ஒரு மாசத்துல ஒரு தடவை லாரி வாடகைக்கு எடுத்து பெரிய பெரிய கடைகளுக்கு சரக்கு இறக்கி கொடுப்பேன் சார். அது மூலமா நிறைய காசு வரும். மேற்கொண்டு சொல்லு. அப்போ ஒரு நாள் இந்த தம்பி சரக்கு அடிக்கிறதுக்கு பாருக்கு வந்திருந்தாரு. அப்போ நானும் அங்கே போயிருந்தேன்னா ரெண்டு பேரும் ஒரே சீட்ல இருந்து மாறி மாறி பேசி ஃப்ரெண்ட் ஆயிட்டோம். அப்போந்தான் அவர் எனக்கு ஒரு வேலையை முடிக்கணும், நீங்கள் அந்த வேலையை கரெக்டாக முடிச்சிங்கன்னா உங்களுக்கு 5 லட்ச ரூபாய் தரலாம் அப்படின்னு சொன்னார். அப்பப்போ சின்ன சின்ன வருமானம் வந்துட்டு இருந்த எனக்கு திடீர்னு 5 லட்சம்னு சொன்னதும் என்ன வேலைனாலும் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தான் இதுக்கு ஒத்துக்கிட்டேன் சார். ஃபர்ஸ்ட் அட்வான்ஸாக 1 லட்ச ரூபாய் தரலாம், வேலையை முடிச்சதுக்கு அப்புறமா 4 லட்ச ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லி பேசியிருந்தாரு. அப்புறம் போன வாரம் திங்கக்கிழமை ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துல மீட் பண்ணி 1 லட்ச ரூபாய் காசு கையில் கொண்டு கொடுத்தாரு. அக்கௌண்ட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணால் மாட்டிக்கிட்டா தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி தான் கையில் கொடுத்தாரு. அவர் சொன்ன வேலையை நான் கரெக்டாக முடிச்சதுக்கு அப்புறமா கூட அவர் திரும்ப 4 லட்ச ரூபாய் கொடுக்காம 1 லட்ச ரூபாய் தான் கொடுத்தாரு. நான் பேசின ரூபாய் 5 லட்சம், ஆனால் உனக்கு நான் 2 லட்ச ரூபாய் தான் தருவேன் அப்படின்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டாரு. நான் அந்த கோபத்தில் தான் லாரி வைக்க போன இடத்துல ஆதார் கார்டு நம்பரில் அவர் நம்பரை போட்டு விட்டேன் சார். நீ பண்ண ஒரே நல்ல விஷயம் அதுதான். ஆனாலும் நீ பண்ண இந்த வேலைக்கு உனக்கு தண்டனை கிடைக்காம இருக்காது. ஒரு மனுஷனோட உயிருக்கு மதிப்பு உனக்கு தெரியுமாடா? பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த வேலையை நீ செஞ்சனால கண்டிப்பா உனக்கு ஜெயிலு தான். சார் வேண்டாம் சார், எனக்கு பொண்டாட்டி பிள்ளைங்கெல்லாம் இருக்குது சார். நீ மட்டும் பொண்டாட்டி பிள்ளைங்க கூட ஜாலியா இருக்கலாம். அந்த அம்மாவோட மூஞ்ச பாருடா, எப்படி இருக்குன்னு பாரு. வாழ்க்கையை இழந்துகிட்டு நிக்குது அந்த புள்ள. அந்த நேரம் இப்படி ஒரு ஆக்சிடென்ட் பண்ணி அந்த குடும்பத்தை நீ கொலைச்சிருக்க. கண்டிப்பா உனக்கு ஜெயிலு தான். சார், இந்த தண்டனையை நான் ஏத்துக்கிறேன். எத்தனை வருஷம்னாலும் என்ன ஜெயிலில் போடுங்க. அம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா. எனக்கும் 2 பசங்க இருக்காங்க. நான் பணத்துக்கு ஆசைப்பட்டு உங்கள் பொண்ணை இப்படி பண்ணிட்டேன். நீங்கள் மன்னிக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் மன்னிச்சிருங்கம்மா. மனுஷனோட உயிரோட மதிப்பை உங்கள் பொண்ணை இடித்து அவ கீழே விழுந்த அந்த டைம் தான் நான் உணர்ந்தேம்மா. என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்கம்மா. உங்கள் பொண்ணு கண்டிப்பாக உயிர் பிழைப்பாம்மா. நீங்கள் என் மேலே எவ்வளோ பெரிய கேஸ்னாலும் போடுங்க. நான் எத்தனை வருஷம்னாலும் தண்டனை அனுபவிக்கிறேம்மா. கான்ஸ்டபிள்ஸ், இவனை பிடிச்சி ஜெயிலில் போடுங்க. Yes sir. உன்ட்ட ஒரு வேலையை கொடுத்தா ஒழுங்கா பண்ண தெரியாதாடா? உன்னால தான் நான் இப்போ ஜெயிலுக்கு வந்திருக்கேன். வாயை மூடிட்டு அமைதியா இருந்துரு, இல்லைன்னா என் கையால தாண்டா உனக்கு சாவு. நீ எல்லாம் ஒரு மனுஷன், உனக்கு உழைக்க தெரியுமாடா? இப்படி உண்மையை ஒத்துக்கிட்டு ஜெயிலுக்குள்ள வந்திருக்கா பத்தியா? ஒரு பொண்ணு கூட வாழ தெரியாம அவ வாழ்க்கை அழிச்ச ஒன்னை விட செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டுட்டு ஜெயிலுக்கு வர நானே மேலுதாண்டா.
ஹைடன், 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 நான் இங்கே எதுக்கு இருக்கேன்? ஹைடன் யாரு?